விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உப்புத்தூரில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சாத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் குருசாமி ஏற்பாட்டில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், வருகின்ற 2026இல் நடைபெறும் சட்டசபை தேர்தலில் முதல்வராக தகுதி பெற்றவர் ஸ்டாலினா, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களா என்று மக்களிடம் கேட்டால் எடப்பாடியார் அவர்களே என்று மக்கள் உறுதியாக உள்ளனர். அவர்களுடன் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து நாமும் உழைத்தால் வருகின்ற 2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவது உறுதி என்று கூறினார். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என பாடுபட்ட அம்மா ஜெயலலிதா ஆசியுடன் ஆட்சி செய்த எடப்பாடியார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் முடக்கி வைக்கப்பட்டுள்ளன. திமுக ஆட்சியில் பல்வேறு அரசு துறைகள் காலியிடங்கள் நிரப்பப்படாததால் இளைஞர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகி உள்ளது. வரும் தேர்தலில் காலியிடங்கள் நிரப்பப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும். மீண்டும் அதிமுக பொற்கால ஆட்சி அமையும் என கூறினார். இந்நிகழ்ச்சிக்கு சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை இணை செயலாளருமான MSR Rajavarman, MGR மன்ற மாநில இணை செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சுப்பிரமணியன் மற்றும் கழக பேச்சாளர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
இன்றைக்கு பணியாற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, அவர் குறுகிய காலம்தான் முதலமைச்சராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டிற்கான எதிர்கால திட்டங்களை உருவாக்கிவிட்டு மறைந்த ஒரு மாமேதை அறிஞர் அண்ணா அவர்கள்.
118 கோடியை செலவழிக்கிற இந்த அரசு கஜானா காலி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏழை மக்களை பற்றி சிந்திக்காத இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் 2026இலே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வேலை செய்து
இங்கே வருகின்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்திலே சீனியர் ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபித்து காட்டிய ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை அண்ணன் சங்கரலிங்கம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அருப்புக்கோட்டையினுடைய அவருடைய குழந்தையை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிய எனது இளைஞரணி மாவட்ட செயலாளர் எனது அருமை தம்பி விமல் குருசாமி அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே இங்கே கலந்து
எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டை 10 ஆண்டு காலம் ஆண்டார்கள். அதற்கு அப்புறம் வந்த அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 10 ஆண்டு காலம் இங்கே முதலமைச்சர்.